நம்ம பிள்ளைய பாருங்களேன், ஒரு விஷயம் தீவிரமாக பயிற்சி பண்ணிகிட்ருக்கான். என்னன்னு மட்டும் பாருங்களேன். என்ன பண்ணுறப்பா? ம் என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? ட்ரௌசரில் இருக்க ரெண்டு கயிறை பிடிச்சி கடிச்சிக்கிட்டே இருக்கான். ஏன் அதை இழுக்க முடியல இவனால்? ம் டேய், உன்னை பார்க்குறது நிறைய பேர் இருக்காங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. கயிறை விடுறா. டேய், கயிறை விடு. இங்கே பாரு, இங்கே பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அது அங்கே இல்லை, இங்கே, இங்கே சொல்லு. ஹாய் சொல்லு. சாப் சாப்பிட்டீங்களான்னு கேளு, சாப்பிட்டீங்களான்னு கேளு. தாத்தா இல்லை, சாப்பிட்டீங்களான்னு கேளு. டேய், எதுக்கு அந்த கயிறை பிடிச்சி வாயில வச்சுட்டு இருக்க? இங்கே வாடா. இப்போ எதுக்கு இந்த கயிறை பிடிச்சி வாயில வச்சுட்டு இருக்க? ஆ, எதுக்கு அப்படி வச்சுட்டு இருக்க? விட்றா கீழே. வா அப்பாட்ட வா. இது என்னது? என்னது? அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. சரி விடு விடு, போதும் போதும். சரி, பலகாரம் சாப்பிட்டியா?